உங்க வாழ்நாளில் இருக்கக்கூடிய எல்லா கர்மாவும் குறையணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் ரகசியம் அப்படிங்கக்கூடிய இந்த தேங்காய் பரிகாரத்தை பத்தி முழுவதுமா எல்லா மகர ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரே ஒரு பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு ஒரு பெரிய சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? இதை ஒரு மகர ராசிக்காரங்க செஞ்சு அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதே மாதிரி அதை பின்பற்றிய பல மகர ராசினியர்களும் இன்று நன்றாக இருக்கிறாங்க. ஸோ எல்லா மகர ராசிக்காரங்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். ரகசியம் பரம ரகசியம் பார்ட் ஃபோர் அப்படிங்கிற விஷயத்துல இந்த தேங்காய் பரிகாரம் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லாங்க. மகர ராசி நேயர்களே, அதாவது அடி வாங்கலாங்க, வலிக்கிற அளவு கூட அடி வாங்கலாம். ஆனால் நாம் வலியை தாங்கிக் கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையில் நம்மளை சுற்றி உள்ளவங்க அடிக்கிறாங்க பாருங்க, அந்த அடியிலேருந்து உங்களால மீள முடியாம இருக்கு பாருங்க. அதுதான் வாழ்க்கை. கோபம் படுவது நியாயம், தப்பே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நம்மள பொம்மை நினைச்சுக்கிட்டு நம்ம எதுவா இருந்தாலும் தாங்கிப்போம், எந்த விஷயத்தையும் பெருசா எடுத்துக்க மாட்டோம். வாழ்க்கையில அசிங்கப்படுவது கூட பிரச்சனை இல்லைங்க. அவமானப்படுத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி நமக்கு மனவேதனையை கொடுத்து உடல் ரீதியா பிரச்சனை கொடுக்கறது எந்த விதத்துல தாங்கிக் கொள்ள முடியும் சொல்லுங்க? நிஜமாவே ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்பதே ஒரு டவுட் தான். ஏன்னா சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இல்லைன்னா மகர ராசியை பிறக்கவே முடியாது. அவ்வளவு வலி வேதனைகளை அதிகமாக சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் மகர ராசிக்காரங்க தான். பெற்றவர்கள் சாபம் அதிகமாக பெறக்கூடியவர்களும் மகர ராசிக்காரங்களாம். பிள்ளைகளால் அதிகமாக பிரச்சனையை அனுபவிப்பவர்களும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். ஒரு திருமண பந்தம், திருமண வாழ்க்கையை முழுவதுமாக ஏன் சரிவர யூஸ் பண்ணல, சரிவர வாழல அப்படின்னு சொல்றவங்களும் மகர ராசிக்காரங்க தான். எந்த ஒரு விஷயமும் மிக தாமதமாகவும் நேர்த்தியாகவும் கிடைப்பது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு தான். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுல ஒரு மாடு மாதிரி ஒரு செக்கு இழுக்கிற மாதிரி இழுத்து கொண்டு பலனை அனுபவிக்காமல் தன் கடமையை செய்பவர்கள் மகர ராசிக்காரங்க தான். தன்னுடைய கஷ்டப்பட்ட உழைப்பால் சுத்தி உள்ளவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த சந்தோஷத்துல வாழ்றாங்க பாருங்க, அதுவும் மகர ராசிக்காரங்கள் தான். ஒரு விஷயம் நமக்கே உரிதானதாக இருக்கும். ஒரு இடமா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒரு நபரா இருக்கட்டும், எதுவுமே சரிங்க, அது நமக்கே உரியதான ஒரு விஷயத்தை பிறரின் அல்ப சந்தோஷத்திற்காகவும் பிறருடைய மனம் சந்தோஷப்பட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைசிங் லைஃப் அப்படிங்கிற உலகத்துக்குள்ள மட்டும்தான் வாழ்றாங்க. அவங்க சம்பாதிக்கிறதும் சரி, அவங்க கஷ்டப்படுறதும் சரி, அது அவங்களுக்காக கிடையவே கிடையாது.
இப்படி ஒரு மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு சேஞ்ச், ஒரு திருப்பு முனை, ஒரு சந்தோஷம், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த தேங்காய் பரிகாரம் என்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சோம். இந்த தேங்காய் பரிகாரம் ஆக்சுவலா ஒரு நாலு ராசிக்கு தான் ஒர்க் அவுட் ஆகுது. மற்ற எந்த ராசிக்குமே ஒர்க் அவுட் ஆகலை. நம்பர் ஒன், மகர ராசிக்கு ஏன் ஸ்பெஷலா ஒர்க் அவுட் ஆகுது, இந்த ஏழரை சனிக்கு பாதுகாப்பா இருக்குமா அப்படிங்கிறத தாண்டி சுய ஜாதகத்தின் அடிப்படையில் எப்பேற்பட்ட சிக்கல்கள், எப்பேற்பட்ட தோஷங்கள், எப்பேற்பட்ட முன் வினை கர்மாக்கள் இருந்தாலும் அனைத்தும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நொடி பொழுதில் மறையக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். பல ஆலயங்கள், பல திருத்தல திருத்தலங்கள், ஏன் இறை வழிபாடை முறையாக பின்பற்றக்கூடிய இறை நம்பிக்கையை தன் ஆன்மாவோடு கலக்கின்ற மகர ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அஞ்சு பர்சன்டான நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தேங்காய் பரிகாரத்தை இந்த வீடியோ மூலியமா சொல்றேன். இந்த வீடியோவை நான் ஏன் எடுத்தேன், எதுக்காக அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்களும் நான் சிதம்பரம் போயிட்டு வாங்க, சிதம்பரம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி நிறைய மகர ராசிக்காரங்களுடைய அந்த சுயமரியாதை, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பாம்பூரம் போயிட்டு வர சொன்னேன். எஸ்பெஷலா உப்பிலியப்பன் கோவில் திருவோண நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் சனி பகவானால் ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கவும், வைணவ நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றான திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவில் சென்று வந்தால் மகர ராசிக்காரர்கள் சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள்னு அந்த கோவில் போயிட்டு வர சொன்னேன். இதெல்லாம் தாண்டி பேசிக்கா மூணு விதமான கர்மா இருக்கு. ஒண்ணு முன் ஜென்மத்து கர்மா, இன்னொன்னு வந்து இந்த ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடிய கர்மா, நம் தந்தை தாய் முன்னோர்கள் செய்கின்ற கர்மா. இந்த மூன்று கர்மாவும் சேரும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா பிரச்சனை கொடுக்கும். கர்மா அதிகமா இருந்தா உடல் ரீதியா பிரச்சனை கொடுக்கும். கர்மா அதிகமா இல்லாம வேற மாதிரி முன்னோர்கள் வழி இருந்ததுன்னா என்ன செய்யும்னா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கும். மூணு சைடுமே கர்மா இருந்ததுன்னா நம்ம பெயருக்கு அனாதையாக வாழ்வோம். அதை விட தாண்டி இன்னொரு கர்மா இருக்கு. இந்த கர்மா மட்டும் ஆக்ட் ஆகவே கூடாது. அப்படி ஆக்ட் ஆயிருச்சுன்னா சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு இருக்கான்னு கூட தெரியாது. நம்மளை சுத்தி உள்ளவங்களாம் கேவலமா திட்டுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால ஓடி ஒளிஞ்சு போலீஸ் கிட்ட மாட்டி கோர்ட்டு படி ஏறி இறங்கி தன்னுடைய கேரக்டரை கேவலமாக்கி தன்னுடைய பயம் அப்படிங்கிறத மனசுல உருவாக்கி தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, இதுதான் லாஸ்ட். ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது இருக்கக்கூடிய எல்லா மகர ராசிக்குமே இந்த வீடியோ பொருந்தும். இந்த மகர ராசி நேயர்கள்ல ஒரு நபர் எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றார். நான் அவரை சிதம்பரம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சிதம்பரம் போயிட்டு வந்தார். நல்ல சேஞ்ச் கிடைச்சது. ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் அடிபட்டு அவரோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு பெரிய மேஜரான ஆக்சிடென்ட், ஆனா தப்பிச்சிட்டார். ஆனா அவர் என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து, சார் திருப்பி ஒரு வாட்டி பாருங்க, எனக்கு ஏன் இந்த நான் சிதம்பரம் போயிட்டு வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்தது சார், நான் தலைக்கு வந்து தலைப்பாகோட முடிஞ்சிருச்சு சார், நல்லது தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். இல்லை சார் இதுல வேற ஏதோ எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்ம அவரோட ஜாதகத்தை இன்னும் ரொம்ப டீப்பா ஒரு ரெண்டு வாட்டி பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு அஷ்டமஸ்தானாதிபதி தசை நடக்குது. அதே மாதிரி அவர் சுயஜாதகத்துல சூரியன் செவ்வாய்க்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. மேலும் அவருடைய ஜாதகத்துல அவங்களோட ஒய்ஃபோடைய அந்த குலதெய்வ சாபமும் இவருக்கு சேர்கிறது. அதுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு, அது இந்த வீடியோல சொல்ல முடியாது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து அவருக்கு ரொம்ப நெருக்குது. அப்ப சார் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாகணும்னு நான் புக்கை பார்க்குறேன். தேங்காய் பரிகாரம்னு ஒரு விஷயம், அந்த தேங்காய் பரிகாரத்தை அவர் சொல்றேன். இந்த தேங்காய் பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த தேங்காய் பரிகாரம் செய்த பிறகு கடந்த ஆறு மாசமா அவரோட கேரியர்ல பண பிரச்சனையும் சரி, அவருடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, எதுவுமே இல்லாம இன்னைக்கு நிம்மதியா இருக்காரு. இந்த வீடியோவை அவரும் பார்க்க போறாரு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஐப்பசி மாதம். இறை பகவானை நம்பியவர்கள் அனைவருக்கும் நல்லது பிறக்கும். நாளை முதல் கார்த்திகை மாதம். ஸோ இந்த கார்த்திகை அப்படின்னாலே ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஓம் சாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஐயப்பனுடைய அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நம்புகிறேன். முதல் விஷயம், மூன்று தேங்காய் உடைக்கணுங்க. முதல் தேங்காய் நீங்கள் பிறந்த நாள், நீங்க எட்டாம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா எந்த மாசத்துல எட்டாம் தேதி வேணா உடைக்கலாம் தேங்காய். ஆனா அது தேய்பிறை தேங்காவாக இருக்க வேண்டும். தேய்பிறையில எட்டு எப்ப வருதோ அப்ப உடைங்க. ரெண்டாவது, நீங்க பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமைனா தேய்பிறையில வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, இந்த எட்டாம் தேதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்தாலும் உடைக்கலாம், தனித்தனியா வந்தாலும் உடைக்கலாம். இப்ப எட்டாம் தேதி இந்த மாசம் எனக்கு பர்த்டே, அதாவது நான் பிப்ரவரி எட்டு பிறந்திருக்கேன். டிசம்பர் எட்டு உடைக்கலாம்னா உடைக்கலாம். டிசம்பர் எட்டு தேய்பிறையாக இருக்கும் பட்சத்தில். இப்ப எட்டாம் தேதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருதுன்னா மூணு தேங்காய் உடைக்கணும். எட்டாம் தேதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வருதுன்னா மூணு தேங்காய் உடைக்கணும். எட்டாம் தேதி தனியா செவ்வாய்க்கிழமை தனியா வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஒரு தேங்காய், எட்டாம் தேதி ஒரு தேங்காய், இது ரெண்டுமே தேய்பிறையில இருக்கணும். மூன்றாவது தேங்காய் எப்ப உடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி என்று உடைக்க வேண்டும். அந்த பௌர்ணமி என்று உடைக்கின்ற தேங்காய் இரவு நேரத்துல ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் உடைக்கணும். அதுவும் நீங்க எப்ப உடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு வர உடைக்கணும். இந்த மூணு தேங்காய் வீட்டுல உடைக்கலாமா? நெவர், வீட்டுல உடைக்கவே கூடாது. ஏன்னா கர்மா கழிக்கிறதுக்கான ஒரு விஷயம், வீட்டுல உடைக்க கூடாது. எங்க உடைக்கணும்னா கோவில்ல மட்டும்தான் உடைக்கணும். எந்த கோவில்ல வேணாலும் உடைக்கலாம். குலதெய்வத்தை நினைத்து கொண்டு உங்க வீட்டு வாசல்ல இல்ல உங்க தெருவுல இருக்கிற விநாயகர் கூட உடைக்கலாம், தப்பே கிடையாது.
ஆனால் தேங்காவை கோவில் தான் உடைக்கணும். அதே மாதிரி இதுல ரெண்டு ஏதாவது இப்ப பௌர்ணமியும் பௌர்ணமியோட எதுவுமே சேர்ந்து வராது. ஸோ பௌர்ணமி ஒரு தேங்காய் தான். நாள் கிழமையும் உங்க டேட்டாவும் சேர்ந்து வந்ததுன்னா, டேட்டா பர்த்து சேர்ந்து வந்ததுன்னா மூன்று தேங்காயை உடைங்க. சேர்ந்து வரேன்னா இண்டிவிஜுவல் தேங்காயை உடைங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த தேங்காய் பரிகாரம் உங்க வாழ்க்கையில கர்மா லெவலை சூப்பரா குறைச்சு நினைச்ச விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த சில விஷயங்கள் உடனே நடக்குதுங்க. இறைவா உங்களுடைய நல்லது என்னவோ அது நடக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கொண்டு ஒவ்வொரு தேங்காய் உடைக்கும் போது ஒவ்வொரு வேண்டுதலோட உடைங்க. நீங்க அடுத்த பின்வரும் தேய்பிறையில உடைக்கும் போது அந்த வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறுவதற்கான சில அறிகுறிகள், வாய்ப்புகள் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.